Hi dear friends, how are you? எப்படி இருக்கீங்க? யூடியூப்ல ரொம்ப நாள் கழிச்சு ஒரு லைவ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இதுல சொன்னது மாதிரி உன்கிட்ட நான் என்னத்தம்மா பேசுறது? அப்படிதான் போயிட்டு இருக்கு லைஃப். என்ன பண்றது? உங்ககிட்ட என்னத்தம்மா சொல்றது? என்கிட்ட ஒன்னத்தம்மா சொல்றது? என்ன? என்ன? ஒண்ணுமே கேட்கல. எதுக்கு இப்படி காலாண்டரா வாங்கிட்டு வந்து குமிக்கிற? எதுக்கு?
கார்டை கொடுத்தாங்க. கற்பூர விநாயகர் இருக்கியா?
என்ன 32 வீடு வச்சிருக்கியா?
ஏ, கற்பூர விநாயகர் இருக்கு, கடையில் வச்சுக்கலாமியா? டிஸ்ட்ரிக் வைக்கிறதியா? உங்க 3000 ரூபா தான் மிச்சம் இருக்கா, வட்டிக்கிட்டு எல்லாம் போகும்.
சரி, எதுல?
என்ன ஃபேன்ஸு ஆ இந்த இதை வைய, கற்பூர விநாயகரியா கடையில் வச்சு தொங்க விடலாமியா? கண் திருஷ்டிக்காது. இது வீட்டில் வச்சுக்கலாம்.
இப்ப 7 ரூபாய்க்கு தானே வச்சது. 3 ரூபா வட்டி வந்துருச்சா?
ஆமாம், வட்டி 4 மாதம் வட்டி.
4 மாசத்துக்கு எவ்வளவு? 1000 ரூபாயா ஒரு மாசத்துக்கு?
1200 ரூபா.
இது எதுக்கு? வருஷம் பிறந்தாலே போதும். பாத்தீங்களா? நகை கடையில 2 காலாண்டரு, மளிகை கடையில 2 காலாண்டரு, டீ கடையில 2 காலண்டரு, கட்சிக்காரங்க இது போக கட்சிக்காரங்க 2 காலண்டரு, இன்னொன்று இருக்கு காட்டுறேன். இங்க பாத்தீங்களா? இது ஒண்ணு. இது போக கட்சிக்காரங்க 2 காலண்டரு, தெரிஞ்சவங்க 2 காலண்டரு, மில்லு வச்சிருக்கவங்க 2 காலண்டரு, வேலைக்கு போறப்ப 2 காலண்டரு, ஃபைனான்ஸ் போடுறவங்க 2 காலண்டரு. இப்படி இப்படி எத்தனை இதை வாங்கி வீட்டுல அடுக்கிறதுன்னே தெரியல. நம்மளுக்கு இருக்கிறதே ஒரே வீடு.
அதுவும் சொந்த வீடு கிடையாது. அதுல ஆணி அடிக்கக்கூடாதுன்னு 1008 ரூல்ஸ் வேற இருக்கு. ம். சரி, இத்தனை காலண்டர் ஒரு 10, 15 காலண்டர்னு வச்சுக்கோங்களேன். 15 காலண்டர் வாங்கி வைக்கிறோம்னா, இதுல எந்த காலண்டரை பார்த்துட்டு நம்ம நாள் ஓடும்? தெரியல. கண்டிப்பா தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா சொல்லுங்க. You are much very sweet. Thank you. Thank you so much. Hi hi hi. Hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. மேலும் சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு காலண்டர்ல நம்ம நாலு அந்த தேதி பேப்பரை கிழிச்சிட்டு அந்த நாள் ஓடுறதே பெரிய போராட்டமா இருக்கு. இந்த ஆழி பேரலை சுனாமி வந்து போற மாதிரி இருக்கு. ஒரு நாள் நம்ம லைஃப்ல கடந்து போறதேவும். இதுல இத்தனை காலண்டர்ல நம்ம டெய்லி உட்காந்து இந்த அந்த அந்த பேப்பர் கிழிக்கிறதுக்கே நாள் சரியா போகும்னு நினைக்கிறேன். என்ன பண்றது? உங்களுக்கெல்லாம் எத்தனை காலண்டர் கிடைச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்மளும் தெரிஞ்சுக்கிருவோம். Hi hi hi. Hi, good evening. Good evening. இன்னைக்கு டேட் என்ன? 18. இன்னும் ஒரு 6 7 6 டேஸில் கிறிஸ்மஸ் வேறு வருது. கிறிஸ்டினா இருக்கவங்களுக்கும் எல்லாருக்குமே ஹாப்பி கிறிஸ்மஸ். அப்புறம் எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர் அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். இந்த வருஷம்தான் எப்படியோ ஓடிருச்சு. அடுத்த வருஷமாவது எல்லாருக்கும் எல்லா நல்லதும் நடந்து, எல்லா நன்மையும் நடந்து, எல்லா நன்மையும் கிடச்சி, எந்த கெட்டனும் கெடுதலும் இல்லாமல் நெக்ஸ்ட் இயராவது அவங்கவுங்க நினச்சபடி அமையட்டும்னு கண்டிப்பாக நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கங்க. சரியா? அழகேசன், தேனியில் எங்க?
இப்ப நாங்க தேனியில இல்ல. சாரி. நாங்க சென்னையில இருக்கோம். <laughs> ஓஹோ! ஒருத்தியும் செட் ஆகலையா? ஏங்க நீங்க மேரேஜ் ஆனவங்களா இல்லையா? மேரேஜ் ஆயிருந்தா யாரையும் எதிர்பார்க்காதீங்க. ஒய்ஃப் கிட்ட பேசுங்க. ஒய்ஃப் பாருங்க. ஆ அன்மேரிட்னா நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க. அவங்க செட் ஆவாங்க கண்டிப்பா. நீங்க ஏன் செட் ஆகலைன்னு வருத்தப்படுறீங்க? ஒருத்தியும் செட் ஆகலையாம்? லெமன் எஸ். 27 வயசு ஆகுது. நோ மேரிடா? ஓகே. நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பா நல்ல பொண்ணு கிடைக்கும். மேரேஜ் லைஃப்ல செட்டில் ஆயிருங்க. ஃபேமிலிய பாருங்க.
இந்த கடை ஒரு கடை.
பாய்.
ஆ? எனக்கு என்னன்னா.